மக்களே, எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னது இன்றைக்கி என்ன பற்றி பேச போகிறோன்னா, யூடியூப்பில் இன்கம் வந்து எப்படி எய்ம் பண்ணுறது தான். நானும் வந்து இப்போ தான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். ரீசெண்டாக ஒன்றரை வருஷம் ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வாட்ச் ஹவர்ஸ் கொஞ்ச நாளாக காப்பிரைட்லாம் விழ விழ எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் கம்மியாயிடுச்சு. இப்போ மறுபடியும் வீடியோ வந்து இன்க்ரீஸ் ஆகிறத காப்பிரைட்டு கேன்சல் ஆகி வீடியோ நல்லா போயிட்டு இருக்குது. அதனால் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். காப்பிரைட்டு விழுந்தாலும் நீங்கள் வந்து வீடியோ வந்து கண்டினியூவாக போட்டுகிட்டே இருங்க. அப்புறம் வந்து ஒருத்தவங்க போடுற வீடியோவை அப்படியே காப்பி அடித்து அப்படிலாம் போடாதீங்க. அப்புறம் ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. அப்புறம் நீங் உங்களால் முடிஞ்ச எஃபர்ட்டை போடுங்க. ஒரு நாள் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நான் வந்து இன்னும் வாட்ச் ஹவர்ஸ் எனக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகலைன்னா எதுக்குன்னா, நான் கொஞ்ச நாள் வீடியோ போடுவேன், அப்புறம் ஸ்டாப் பண்ணிடுவேன், அப்புறம் போடுறது ஸ்டாப் பண்ணுறதுன்னா கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் வந்து நமக்கு வந்து வீடியோவில் வந்து வாட்ச் ஹவர்ஸ் குறைய தான் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வந்து ஓன் கண்டென்ட்டாகவே போடுங்க. நான் வந்து ஓன் கண்டென்ட் போட்டு பார்த்தேன், ரொம்ப ஓடலைன்னு தான் ஷார்ட்ஸு காமெடி அதேமாரி எடுத்து நான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் வந்து வீடியோவில் மட்டும் உங்கள்கிட்ட ஃபைவ் மினிட்ஸாவது பேசி ஆகணும்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ நான் எடுத்து போட்டுட்டு இருக்கிறேன். வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணுன்னா நீங்கள் வந்து கரெக்டான டைமு, நீங்கள் ஒம்பது மணினா ஒம்பது மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓடுதோ இல்லையோ நீங்கள் போட்டுட்டு ஈவினிங் டைமாக எடுத்து பாருங்கள், எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் வந்துருக்குதோ கணக்காகும். நீங்கள் அடிக்கடி ஒரு வீடியோவை ரிப்பீட் ரிப்பீட்டாக பார்க்குறப்ப அந்த வியூஸும் குறைய ஆரம்பிக்கும், உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸும் வராது. அதேமாரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து காப்பிரைட்டு விழுந்ததுலேருந்து கண்டிப்பாக என்னென்ன டேக் யூஸ் பண்ணுறோம், அப்புறம் என்னென்ன அந்த ஷார்ட்ஸில் என்னென்ன எப்படி காமெடி போட்டோன்னா காமெடி இதை எடுத்து போடுறது, அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து நீங்கள் போடணும். இல்லைன்னா வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. அப்புறம் உங்கள் சேனலே வந்து பேன் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் பா ஒவ்வொன்றும் செய்கிறப்ப வர ஹேஷ்டேக்லாம் தூக்கி தூக்கி நீங்கள் போட்டுகிட்டே இருக்காதீங்க. கரெக்டாக எந்த வீடியோவுக்கு நீங்கள் கண்டென்ட் கரெக்டாக எடுக்கிறீங்களோ அதேமாரி நீங்கள் போடுங்க. ஒரு நாள் வெற்றி நிச்சயமாகும். எனக்கு இப்போ தான் வீடியோ இன்க்ரீஸ் ஆகுது, உங்களால் தான் ஃப்ரெண்ட்ஸு. நான் வந்து ஜெயிச்சு காட்டுவேன் நம்பிக்கையில் இருக்கேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.